ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சேதுபதியும் தமிழ் செல்வியும் தீக்குழியில் இறங்கி வராங்க. சத்தியம் வந்து பண்ணுறாங்க ஊர் மக்கள் முன்னாடி. ஊர் மக்கள் எல்லாருமே தாமரையை வந்து தீக்குழியில் இறங்க சொல்கிறாங்க. தாமரை வந்து பயப்படுறாங்க. சாவித்ரி வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. தாமரை வந்து பயந்துக்கிட்டே தீக்குழியில் வந்து இறங்குறாங்க. ராஜாங்கம்க்கு வந்து சாமியாட்டம் வந்துடுது. ராஜாங்கம் வந்து சொல்கிறாரு, எனக்கு தீக்குழியிலேருந்தே சத்தியம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு. தாமரை வந்து பயந்துடுறாங்க. அவங்களுக்கு வந்து உண்மையான கருப்பு சாமி அவங்க முன்னாடி வந்துட்டு போனமே இருக்கு. தாமரை வந்து உண்மையை சொல்கிறாங்க. சேதுபதி வந்து எனக்கு எடுக்கல, நானும் எங்கள் அம்மாவும் பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ராஜாங்கம் வந்து சேதுபதி வந்து நீ நல்லா இருப்பையா, நீ எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாமரை வந்து மயங்கி கீழே விழ போகிறாங்க. சேதுபதி வந்து தீக்குழியிலேருந்து காப்பாத்துறாரு. ராஜாங்கம்க்கு வந்து சாமியாட்டம் நின்னுருது. சாவித்ரி வந்து ராஜாங்கம் கிட்ட சொல்றாங்க, சாமி வேணா எங்களுக்கு உதவி பண்ணாம போயிருக்கலாம், மகளிர் சங்கத்துல இருந்து எங்களுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கைது செய் கைது செய் சேதுபதியை கைது செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க இருந்த மகளிர் சங்கம்ல இருக்கவங்க எல்லாருமே சாவித்ரியை வந்து திட்டுறாங்க. Thank you.